சிம்பிளாக goa special coconut cake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த நியூ இயர்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேக் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஈஸியாகவும் பண்ணிடலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷான கோகோனட் போடுறதுனால ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். இது குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் டீக்கு எடுத்துக்கலாம். இந்த ஸ்லைசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 நாளைக்கு கெட்டு போகாது. இதில் வந்து நீங்கள் ஃப்ராஸ்டிங் பண்ணுறதுனால பண்ணலாம். ஃப்ரெஷ் க்ரீமை வச்சு, இல்லை அப்படின்னா விப்பிங் க்ரீம் வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். பர்த்டே கேக்காகவும் பண்ணலாம். உங்களுக்கு அந்த ஸ்பாஞ்சினஸ் தெரியும், உள்ளே அந்த கோகோனட் இருக்கிறதும் உங்களுக்கு தெரியும். கோவாவில் 3 கலரில் பண்ணுவாங்க இந்த கேக். இதுக்கு ஒரு 2 எக் எடுத்துக்கலாம். 2 இல்லைன்னா 3. இதை வந்து நீங்கள் ஒரு 2 நிமிஷம் நல்லா பீட் பண்ணுங்கள், நொர நொறையாக வரும். இந்த எக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா டைரெக்டாக அப்படியே எடுத்து போடக்கூடாது. கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருந்து தான் நீங்கள் பீட் பண்ணணும். இது மாதிரி பீட்டர் இல்லைன்னா நீங்கள் விஸ்கு கூட யூஸ் பண்ணலாம். வனிலா எசன்ஸ் போடுறோம். இது வந்து அந்த எக்கோட ஃப்ளேவரை வந்து கம்மி பண்ணும். இப்போ உங்களுக்கு வந்து எக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தயிர் போட்டுக்கலாம். புளிக்காத தயிர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். மிக்சிலேயே கூட இந்த கேக் வந்து பண்ணலாம். இப்போ பவுடர் சுகர் நான் போடுறேன். கிட்டத்தட்ட அரை கப் பவுடர் சுகரை நான் ஒரு 3 தடவை அப்படியே ஆட் பண்ணுறேன். கிராஜுவலாக ஆட் பண்ணணும். இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் சுகருக்கு பதிலாக நீங்கள் ப்ரௌன் சுகர், வெல்லம் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். வெல்லம் அப்படின்னா வெல்லத்தை வந்து அரை கப் வெல்லத்தை ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றிட்டு காய்ச்சிட்டு அதை வடிகட்டி வந்து நீங்கள் ஊற்றலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா சுகர் போட்டுட்டு நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் நல்லா பீட் பண்ணணும். இப்போ மீதி இருக்கிற சுகரையும் போட்டுடலாம். இது நல்லா ஃப்ளஃபியாக வரும். நீங்கள் விஸ்கில் பண்ணிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். பீட்டரில் பண்ணும்போது 10 மினிட்ஸில் நம்ம பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக வரும். அப்படியே இந்த நம்ம போட்ட எக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மடங்கு அதிகமாக வரும் அந்த மாவு. அந்த அளவுக்கு நீங்கள் ஸோ பாருங்கள், இப்போ பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் அப்படிங்கிறது வந்து ஃப்ளேவர் இல்லாத ஆயிலாக தான் இருக்கணும். நம்ம வந்து சன்ஃப்ளவர் ஆயில் கரெக்டாக இருக்கும். கோகோனட் ஆயில் ஊற்றுனீங்க அப்படின்னா கோகோனட் கேக்கு நல்லாயிருக்கும். பட் ஃப்ளேவர் வந்து ரொம்ப டாமினேட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் கடல் எண்ணெய், நல்லெண்ணெய், நீங்கள் ஆலிவ் ஆயிலெல்லாம் இதில் யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கப்புறமா நம்ம மைதா போட்டுக்கிறோம், இல்லை கோதுமை மாவு போட்டுக்கலாம். பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 தடவை நல்லா சலிச்சுட்டு போடணும். ஒரே அடியாக நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நம்ம அந்த ஃப்ளஃபியாக பீட் பண்ணதெல்லாமே அப்படியே வந்து டவுன் ஆகிடும். அதனால நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு அந்த மாவு வந்து கட்டி இல்லாமல் இருக்கணும். அதுக்கப்புறமா திரும்ப நீங்கள் சலிச்சு போடணும்.
இதிலே நீங்கள் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணலாம், ரோஸ் எசன்ஸ் ஆட் பண்ணலாம், பைனாப்பிள் ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு பிடிக்கணும் அது கூட நீங்கள் போடலாம். ஸோ நீங்கள் cut and fold method use பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமா பால், தேவையான அளவு பால் ஊற்றிக்கலாம். மாவு வந்து கெட்டியாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பால் அரை கப் வந்து ஊற்றலாம். பால் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து நார்மல் மில்க்கு, தேங்காய் பால் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இல்லை சூடான பாலும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வார்மான மில்க் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நம்ம விஸ்க் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த கட்டியெல்லாம் வராது. நம்ம கட்டி இல்லாமல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதே சமயம் ஓவராகவும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா போட்டிருக்கிறதுனால நம்ம ரொம்ப பீட் பண்ணிங்க அப்படின்னா அந்த கேக் வந்து ரொம்ப ஹார்ட் ஆகிடும், ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்காது. நம்ம தேவையான அளவு பால் ஊற்றிக்கலாம். இந்த மாவு அப்படிங்கிறது உங்களுக்கு தூக்கி ஊற்றுனீங்க அப்படின்னா ரிப்பன் மாதிரி வரும். அதாவது ஒரு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் வரணும், ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு உங்களுக்கு பால் கிட்டத்தட்ட ஒரு அரை கப் பால் தேவைப்படும் நமக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் தேவைப்படலாம், அவ்வளோதான். இப்போ ஏலக்காயும் நம்ம ஜாதிக்காயும் போட்டுக்கிறோம். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம், இதை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஜாதிக்காய் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் தான் போடணும். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கிட்டத்தட்ட அரை கப்லேருந்து 1 கப் போடலாம். இந்த தேங்காய் இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் கூட யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த தேங்காய் வந்து நமக்கு வறுத்து போடணும்னு அவசியம் இல்லை. இதே மாதிரி கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடு இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக கூட ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த மாவு அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுக்கப்புறம் பட்டர் ஷீட் ட்ரேயில் போட்டுக்கலாம். நீங்கள் ஏற்கனவே வந்து நெய் தடவியோ பட்டர் தடவியோ கொஞ்சம் மாவு தடவி ட்ரேவை ரெடி பண்ணிடுங்க. பட்டர் ஷீட் இல்லை அப்படின்னா அப்படியெல்லாம் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக டிமோல் பண்ண வரும். இதை வந்து பார்த்திங்கன்னா கோவாவில் கிட்டத்தட்ட இந்த மாவை 3ஆக பிரித்து 2ல் க்ரீன் அதுக்கப்புறம் பிங்க் கலர் வந்து ஆட் பண்ணிவிட்டு பண்ணுவாங்க, மார்பிள் கேக் மாதிரி. கூடிய சீக்கிரமாக நான் அந்த வீடியோவும் போடுறேன். டேப் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா டைரெக்டாக அவனில் வைக்கணும். அவன் இல்லை ஓடிஜியை 10 minutes 250 டிகிரியில் ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கோங்க முன்னாடியே. அதுக்கப்புறமா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 45 minutes 180 டிகிரியில் நம்ம பேக் பண்ணணும். அதே சமயம் நீங்கள் ப்ரீஹீட் பண்ணின உடனே நீங்கள் வந்து கேக்கை வச்சிடணும். ரொம்ப நேரம் விட்டீங்க அப்படின்னா ஓடிஜி இல்லை அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறிடும். அப்போது பேக் ஆகிறது ரொம்ப கஷ்டமாகும். டூத் பிக் வந்து இன்சர்ட் பண்ணி பாருங்கள். அது வந்து ஒட்டாமல் வந்துச்சுன்னா பர்ஃபெக்டாக வெந்துடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டீங்க அப்படின்னு நல்லா ஆறிடும். அதுக்கப்புறமா ஈஸியாக டிமோல் பண்ண முடியும். இதே மெத்தடில் நீங்கள் வந்து பாலை நல்லா சுண்ட காய்ச்சிட்டு இதே கேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ரசமலாய் கேக் கூட பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ இந்த நியூ இயர்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் southindianfoods.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் சொல்லலாம். ஸோ இதில் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நீங்கள் கொஞ்சம் ஜாம் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பாலுக்கும் இந்த கேக் எடுத்துக்கலாம். டீக்கும் டீ காஃபி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ நான் சொன்ன மாதிரி எக்கு பிடிக்காதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா தயிர், ஆயில், அதுக்கப்புறம் சுகர், இது எல்லாத்தையுமே மில்க் எல்லாத்தையுமே சேர்த்து பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மைதா தேங்காயெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதே சேம் ஸ்பாஞ்சினஸோட கேக் ரெடி ஆகிடும்.